அந்த கருக்காத ஸ்டோன் என்ன
இது ஏடி ஸ்டோன். இது நாலாயிரத்தி
ஓகன்சா மெட்டீரியல், இந்த ஒரு டிஷ்யூ மாதிரி.
இதுலக்கா மூன்று தோடு எடுத்தா ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி நூறுரூவா மூணு.
உங்களுக்கு பிடிச்ச எந்த தோடும் எடுக்கலாம்.
இதெல்லாம் இதெல்லாம் கருக்காதான், அதான் கொஞ்சம் ப்ரைஸ் கூடவா இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்துக்குள்ள வருது. நல்ல வடிவா இருக்கு.
அது ஐஸ்கிரீம் கலர் புது லேஸ்லாம் வந்திருக்குக்கா.
ஐஸ்கிரீம் அங்க உள்ள இந்த கண் எல்லாத்தையும் பாருங்க, அதுக்கு அந்த கண்ணீர் கொஞ்சம் வந்து நிக்கிற மாதிரி.
ஓ,
இது ஃபுல்லா வூல் பேண்ட் கிளிப்ஸ் ஐட்டம். இங்க இங்க அந்த இந்த சின்னாக்கள் பாட்டி பெரியாக்களுக்கும் வைக்கலாம் என்ன.
பெரிய குழப்பம் வைக்கலாம்.
இது தாலி அக்கா, தாலி ப்ரோச் தாலின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது.
ஓ
இது நாலாயிரத்தி நானூற்றம்பது ரூபா. இந்தியா.
கருக்கும் இது தோடா?
ம் லேடி ஸ்டோன், ஆனால் பாவிக்கும் நல்ல தோடு.
ஓ
ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ இதுல ஃப்ரொக் எல்லாம் அந்த ஜிப்ப வருது. என்ன துணி இது? என்ன இது இப்ப வந்ததா? ஓ நல்லா இருக்கு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்கள் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாங்க எங்க நிக்கிறோம்னு பார்த்தா யாழ்ப்பாணத்துல பவர் ஹவுஸ் ரோட்டுல நிக்கிறோம். அதாவது அந்த கபிலா ஷூக்கடை வாணி டெக்ஸ் அதுகளுக்கு எதிர்பக்கமா இருக்கிற ஒரு ஃபேன்சி கடை தி ஆயூரா என்ற கடை, ஆயூரா ஃபேஷன்ஸ் என்ற கடைக்கு வந்திருக்கிறோம். இங்க எனக்கு விலை குறைவான ஆஃபர்ஸ் எல்லாம் போகுதாம். தோடுகள், ஒரு ஃபேன்சி கடை தான், எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. ஆஹ் அங்க என்ன மாதிரியான ஆஃபர்ஸ் இருக்குது, எப்படி போகுதுன்றதை உள்ளுக்கு அவையிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வாங்க வீடியோக்குள்ள. வந்த உடனேயும் இப்படித்தான் இருக்குது. நெக்லஸ் ஐட்டம், மேக்கப் ஐட்டங்கள், க்ரீம், ஃபவுண்டேஷன், நெயில் பாலிஷ் எல்லாம் இருக்கு. இங்காலையும் அதே மாதிரி தான் சிலைகள் இருக்கு. எனக்கு சாமி சிலை, அந்த ரேடியம், இதெல்லாம் ரேடியம் நாலாயிரத்தி எண்ணூறு ரூபாய். இரவில் அந்த வெளிச்சமா இருக்கும். நாலாயிரத்தி எண்ணூறு. இதுவும் ரேடியம் தான். இது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபா. சிவலிங்கம் எல்லாம் அதான் உங்களுக்கு சொல்ல போறா கடையில வேலை செய்யற தங்கச்சி. என்ன பேர் உங்களுக்கு? அர்ச்சனா. இவ நான் முதலே தெரியும், உங்களோட ஸ்கூல்ல படிச்ச நீங்க என்ன? ஓகே, என்ன மாதிரி போகுது இப்ப இதுல இருக்கிற நார்மலா காட்டி சொல்லுங்க, எவ்வளவு என்ன பிரைஸ் எல்லாம் இதெல்லாம்?
இதெல்லாம் நார்மல் குவாலிட்டி தான். இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, ஆயிரத்தி இரநூத்தம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நார்மல் ப்ரைஸ்ல இருக்கு.
ஆ ஆ
இங்கால இருக்கிறது வந்து ஏடி ஸ்டோன். இதுல வந்து ஓ இது வந்து குவாலிட்டி கருக்காத குவாலிட்டி
ஆ இதெல்லாம் மெயின். ஆ ஆ இது ஏடி எல்லாம் என்ன பிரைஸ்ல வருது? இதெல்லாம் நார்மலா என்ன பிரைஸ்
ஏடி வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுவால இருந்து இருக்கு.
ஸ்டார்ட் பண்ண?
ஆனால் டிஸ்கவுண்ட் இருக்கு எல்லாம் எல்லாம்.
ஆ ஓகே, இயரிங்ஸ் பார்ப்போம். வடிவான இயரிங்ஸ் எல்லாம். என்ன இதெல்லாம் என்ன பிரைஸ்?
அது இது ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா.
நல்லா இருக்கு, என்ன பரவாயில்ல பிரைஸ். அந்த ஆஃபர் சொன்னீங்க அது
இது இதே மாதிரி தோடுகள்னா நாங்கள் அதை வந்து மூணு தோட ஆயிரத்தி நூறு ரூபா ஆஃபர்.
இதே மாதிரி.
ம்
ஓகே, இங்க ஜிமிக்கி மற்றது நார்மலி இது ஃபுல்லாவே ஜிமிக்கி.
இதுதான் ஜிமிக்கி. இதில் வந்து இந்த மாடல் தோடுகள் இருக்கு.
இதுவும் இருக்கு குட்டியானது. இதெல்லாம் என்ன ப்ரைஸ்? ஆயிரத்தி முந்நூற்றி. அதுதானே அடிச்ச ப்ரைஸ்?
ஓ அடுத்த ப்ரைஸ்ல டிஸ்கவுண்ட் இருக்கு, அதே ப்ரைஸ் வராது.
ஆ ஆ ஓகே. இதெல்லாம் இதை காட்டுங்க. ஒவ்வொரு டிசைன்ஸில் இருக்குது. கை செயின்ஸ் இதெல்லாம் என்ன இருக்கு? கருக்குமா?
இது இருக்கா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இது வந்து கருக்காது.
கருக்காதா? அதால தான் இந்த ப்ரைஸா?
இதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அடிச்சிருக்கு தானே, அதில் வந்து கருக்காது.
ஓ, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலா? இதெல்லாம் கருக்காதா? நல்லா இருக்கு, சிம்பிளா. என்ன இதுல எல்லாம் கோல்டுல செய்யலாம். இதே டிசைன்ஸ் எடுத்து. இதெல்லாம் செயின் தான். இது கை செயின், இப்படி செயின். இதெல்லாம் கருக்காதான். அதால தான் கொஞ்சம் ப்ரைஸ் கூடவா இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரத்துக்குள்ள இருக்குது. இங்கே கீழேயும் இருக்குது இயரிங்ஸ், நெத்தி சுட்டி பொம்மை இருக்கு.
சின்ன பிள்ளைங்க கேபேக்
காட்டுங்க. உங்களோட நெக்லஸ் ஐட்டம் என்ன மாதிரி பிரைட்ஸ் போடுற மாதிரி எல்லாமே இருக்கா? பிரைட்ஸ் போடுற மாதிரி நெக்லஸ் இதெல்லாம் என்ன பிரைஸ்?
இதுக்கா ஒன்பதாயிரத்தி வரும்.
ஒன்பதாயிரத்தி முந்நூறு.
வந்து ஸ்டோன் வந்து குவாலிட்டி நார்மலும் இருக்குது. நான் இதில் வந்து ஃபைவ் தௌசண்ட் அப்படி ஐயாயிரத்துக்கு
ஆ
இதுல கொஞ்சம் பெருசு
வரும்.
ஆ,
பெருசாக
இது ரெண்டாவது இருக்கு. அது என்ன பிரைஸ்?
நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது.
ஓ,
தோடும் சேர்ந்து வரும்.
தோடும் வருமா இதே மாதிரி?
ம்
ஓ, இதுதான் நல்லா இருக்கு. பர்ஸ் ஹேண்ட்பேக்ஸ் எல்லாம் இருக்கு என்ன?
இது வெட்டிங் ட்ரெஸ் இருக்கு.
ஓ, நான் பாரு, நாங்க வந்து கீ செயின்ஸ் எல்லாம் என்ன பிரைஸ் இது?
இது ஆயிரத்தி முந்நூறு.
நல்லா இருக்கு. இங்க பாப்போம் பர்ஸ். இதெல்லாம் என்ன?
இது நாலாயிரத்தி
இந்த வெட்டிங் பர்ஸ் எல்லாம் நாலாயிரத்தி சுற்றத்துல வர்றது.
இது நார்மல் இல்லை, கலர்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓ, ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. இது என்ன பிரைஸ்?
ஆரி ஒர்க் பண்ண மாதிரி இருக்கு.
ஆ,
இது மூவாயிரத்தி அறுநூறு வரும். இது நார்மல் பீஸ் இருக்கு, நல்ல லெதர் அப்படின்னு.
ஓ, இது என்ன பிரைஸ்?
இது நாலாயிரத்தி. இது நார்மலும் இருக்கு.
நல்ல குவாலிட்டியான லெதர்ண்டா நாலாயிரத்தி சொச்சம் என்ன?
மற்றது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது வரும் நார்மல்
ஓ, இது நல்லா தான் இருக்கு. இது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதா? பேக்ஸ் எல்லாம் என்ன மாதிரி மேல இருக்கிற பேக்?
Hand bags.
ஆ,
இது ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா வரும்.
ஓ,
இது ஒவ்வொரு லெதருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் மாறும்.
அது பாவிக்கிற தன்மையும் காசை பொறுத்து இருக்கு மேன. ஓகே, வேற என்ன எல்லாம் ஸ்பெஷல் உங்க கடையில?
காஸ்மெட்டிக்கள் இருக்கு. அது jewels ஐட்டங்கள் இருக்கு.
இதெல்லாம் ஹிப் செயின், செயின்.
இது ஹிப் செயின்.
இது செயின்
ம் அது செயின், இது ஹிப் செயின்.
நல்லா இருக்கு.
இந்த மாதிரி
என்ன பிரைஸ்?
இது குவாலிட்டிக்காக பத்தாயிரத்தி வரும். இதில் நார்மலும் அங்கிட்ட இருக்கு.
ஆ,
ரெண்டாயிரத்தி வரும். இந்த முத்து வச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரும்.
அந்த பத்தாயிரத்தி சொச்சம் சொன்னது அது கறக்காதன்னு.
அது கருக்காது.
இது இயரிங்ஸ் நல்லா இருக்கு. என்ன பிரைஸ்? ஆறா அதான் ஏடியா இது?
தீ தொள்ளாயிரத்தி. ஓ, இது இங்க இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
ம்
ஓ, அவன் என்ன செய்யணும்னு பாக்குறேன், சிரிக்கணும்னு பாக்குறேன்.
ம்
சில்வர்லயும் இருக்கு.
சில்வர்ல இருக்கு. இங்க டல் கோல்ட்ல இருக்கு.
ஓ,
டல் கோல்ட்ல
நல்லா இருக்குன்னு இதுவும் நல்லா அவாக்கு வச்சா தான் தெரியும். பிளெயின் ட்ரெஸ். இது என்ன ப்ரைஸ்? சில்வர்.
இது ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா.
ஓகே, பரவாயில்ல. சின்ன சின்ன இயரிங்ஸ் எல்லாம் இருக்கு, தோடுகள்.
இது ஏடி ஸ்டோன் தான்.
ஆ ஆ ஏடி ஏடி ஸ்டோன்னா கறக்காது.
ஒரு பீஸ் தௌசண்ட் வரும்.
ஒன்று ஒரு சோடி ஆயிரம். கோல்டு மாதிரி எல்லாமே இருக்கு.
வேறு தோடும் இருக்கு.
இது தோடா?
ம் இந்த ஏடி ஸ்டோன் ஆனால் பாவிக்கும் நல்ல தோடு.
ஓ
ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ இதெல்லாம் ஒவ்வொரு டிசைன் கலர்ஸ் நல்லா இருக்குது இந்த நெக்லஸ். என்ன பிரைஸ்டா?
இது பன்னெண்டாயிரம்.
எண்ணூறு. ஆனா இது அந்த கருக்காத ஸ்டோன்.
இது ஏடி ஸ்டோன்.
நல்லா
இது நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா. இது சிம்பிள்.
ஆ சிம்பிளா இருக்குது. இதுல கலர்ஸ் இருக்கா?
இதுல கலர்ஸ் இருக்கு.
ஆ இந்த மெரூன், ஒயிட்.
மஞ்சள் இருக்கு, கிரீன் இருக்கு, ப்ளூ இருக்கு, ரெட் இருக்கு, லைட் பிங்க் இருக்கு,
ஓ ஓகே,
கோல்ட்.
காட்டு. மெரூன், ரெட் இருக்கு, லைட் பிங்க், மெரூன், கிரீன் நல்லா இருக்கு. கிரீன்.
இதெல்லாம் டபுள் செட் ஃபுல் செட் ஏடி தான்.
ஆ
நெத்தி சுட்டி, தோடு, ஆரம், நெக்லஸ் எல்லாம் வேணும். பதினெட்டாயிரத்துக்கு
ஆ பதினெட்டாயிரம் ஏடி என்ன?
ஏடி தான்.
ம் இதில் செயின்ஸ் இருக்கு. இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போட்டிருக்கு? என்ன ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபா அப்படி வருது. தாலி செயின்ஸும் இருக்கு. இது என்ன மாதிரி கருக்குமா?
இது தாலி தாலி ப்ரோச் தாலின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது.
ஓ
இது நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இந்தியா இல்லை,
கருக்குமா? இல்ல
நம்ம இந்தியாவில் வாரண்டி கொடுக்குற செயினெல்லாம் இது.
நாலாயிரத்தி ஆ கொடுக்கல.
ஆனால் இந்தியா வாரண்டி இங்கே கொடுக்கல தானே.
அது இது ஒவ்வொரு டிசைன்ஸ்லயும் இருக்குது இந்த ப்ரோச்.
ப்ரோச் வந்து ஒரு டிசைன்ஸ்.
இங்க இருக்கு. கொலுசு செயின். ஓகே, இது ஃபுல்லா வூல் பேண்ட் கிளிப்ஸ் ஐட்டம். இங்க கிளிப் இங்க பேபி என்ன போட்டிருக்கு கிளிப்ல. ஸ்கூல் பேண்ட்ஸ் இது ஃபுல்லாவே காட்டும்.
வளைஞ்சு நிக்குமா போல.
ம்
நிமிர்ந்து நிமிர்ந்து.
இங்க பாருங்க, நாய்க்குட்டி இருக்கு. பார்க்க அப்படியே உண்மையான நாய்க்குட்டி மாதிரியே இருக்கு. இந்த கண் எல்லாத்தையும் பாருங்க, அதுக்கு அந்த கண்ணீர் கொஞ்சம் வந்து நிக்கிற மாதிரி. இது எங்கட அக்கா, ஒரு ஒரு அக்காவுக்கு நாய்க்குட்டியில கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அவ பாப்பா ஆசை ஆசை இங்க தலையாட்டுது.
இதுலக்கா மூன்று தோடு எடுத்தா ஆயிரத்தி இருநூறு ரூபா.
ஆயிரத்தி இருநூறு ரூபா மூணு.
உங்களுக்கு பிடிச்ச என்ன தோடம் எடுக்கலாம்.
ம் இது பெருசா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
இதெல்லாம் பெரிய ஜிமிக்கி தான். முதல் வந்து எட்டு தோடு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தோம். அது சின்னது, இது பெருசு.
ஆ ஓகே,
ஒவ்வொரு கலர்ஸ் இருக்கு, மல்டி கலர்ஸ்.
இங்க கலர்ஸ் கணக்கு இருக்கு, ஒவ்வொரு கலர்ஸ்ல இருக்குது.
இந்த அதுலயும் இருக்கு. என்ன ஸ்டாக் இருக்கு,
ஆ ஸ்டாக் இருக்கும் வரைக்கும் ஆஃபர் இருக்கும்.
ஸ்டாக் இருக்கு மட்டும் பார்க்கலாம்.
ஓகே, கணக்கு இருக்கு. நான் காட்டுறேன் கொஞ்சம், எனக்கு பிடிச்சது. தோடு பீச் கலர், எல்லோ எல்லாமே இருக்குது. இதுல கலர்ஸ் இருக்கா?
அதுல கலர்ஸ் இருக்கு. மெரூன் இருக்கு, பிங்க் இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
இது எடுத்துட்டியா?
ஓ
போடு.
நான் பேச
ஓகே, ஆஃபர்ஸ் முடியாம வந்து எல்லாரும் வாங்குவோம். ஓகே, நன்றியா. இவ்வளோ நேரம் உங்களோட போ துணி கொஞ்சம் வாங்கணும், அதுக்காக லிங்கநாதனுக்கு வந்தேன் நான். அந்த ஆயுராக்கு எதிர்பக்கத்துல தான் இருக்கு இந்த கடை. அப்ப துணியெல்லாம் சும்மா உங்களுக்கு காட்டுவோம். வந்துட்டு சின்ன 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 கிளிப்பா போடுவேன் நான் போற இடம் எல்லாம் உங்களுக்கு. இந்த துணி இங்க இப்படியான லேஸ் எல்லாம் நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு இருக்கு.
இங்க இந்த துணி இருக்குது. கன பேர் என்ன கேட்டவ இந்த இதுல ஃப்ரொக் எல்லாம் அந்த ஜிப்ப வருது. இந்த துணி இது என்ன பிரைஸ்னா?
இது
இந்த துணி இது
இருபது இன்ச்சு. இது ஆயிரத்தி நானூறுரூவா.
இது தனம் அப்படித்தானே?
அப்படி தான் வரும்.
ஆயிரத்தி நானூறு.
ஓ
இதெல்லாம் ஆயிரத்தி நானூறு ரூபா. இங்கெல்லாம் நார்மலா இந்த ஷிஃபோன் மெட்டீரியல்ஸ் இருக்குது, லேஸ் இருக்கு.
ம்
இந்த லேஸ் எல்லாம் ஒவ்வொரு விதமான லேஸும் இருக்கு பாருங்க. இது நல்லா இருக்கு. இந்த ஓகன்சான்னு சொல்லி நம்ம ஒரு ஓகன்சா மெட்டீரியல், இந்த ஒரு டிஷ்யூ மாதிரி.
வாங்கம்மா,
இங்கே
வீடியோ எடுக்கிறாங்க. இந்த இருக்கு. என்ன கலர் வேணும்?
இது ஃபுல்லாக ஓகன்சா, இது ஃபுல்லாக லேஸ் இருக்கு. இந்த லேஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நல்ல வடிவா இருக்கு.
அது ஐஸ்கிரீம் கலர். புது லேஸ்லாம் வந்திருக்குக்கா.
ஐஸ்கிரீம் அங்க உள்ள இருக்கு.
ஓ, புது லேஸ் நேரத்தான் வந்திருக்கு.
ஆ
அதை தான் இப்போ வெட்டி அந்த பாருங்க டேபிளில் போட்டு வச்சிருக்கோம். பாதி புது
ஓகே, பாத்து. இதெல்லாம் என்ன பிரைஸ்?
அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது, ரெண்டாயிரத்தி அறநூத்தம்பது அப்படி வந்து நாற்பத்தி நாலு.
இதுக்கு இங்க இது நல்லா அவர் சொன்ன மாதிரி ice cream colour, light colours தான் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கும்.
இந்த மாதிரிதான்
எல்லாமே ரெண்டாயிரத்தி சொச்சம் மூவாயிரத்தி சொச்சத்துல வருது.
என்ன அக்கா
இங்க வா நல்லா இருக்கு. இந்த மல்டி கலர் சீக்வன்ஸ் மாதிரி வருது. இதெல்லாம் லெஹங்காக்களுக்கு தான் ஓகே. இதுலையும் பார்ப்போம், இதுலையும் இருக்கு லேஸு.
ப்ளூ பிளாக் என்ன பூ வராது.
உள்ள பார்ப்போம். மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. ஆரி ஒர்க் பண்ண மாதிரி ஒவ்வொரு கலர்ஸ்லையும் இருக்கு. ஹெவி ஒர்க். நான் நினைக்கிறேன் லெஹெங்கா தைக்கிற ஸ்கர்ட் துணி போல இதெல்லாம். இதுதான் நான் அந்த ஒரு கிரீன் கலர் பிளவுஸ் போட்டிருப்பேன். இந்த துணி தான் அது. இந்த துணி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இங்கே செம கலர்ஸ் எல்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. இந்த இதே சேம் கலர் துணி தான் நான் போட்டது. இந்த லேஸ் எல்லாம் இருக்கு. இந்த லேஸ் எவ்வளோ வந்து
இது
நல்லா இருக்கு. இதுல கலர்ஸும் இருக்குன்னு சொன்னவ.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இது இதுல கலர்ஸ் இருக்கு ஃபுல்லா.
இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் இதுதான் நேரத்தை வந்திருக்கு. இந்த பாருங்க, அங்கே பாருங்க,
எங்க இருக்கு? ஆ ஓ இங்க இருக்கு.
அப்படியே உள்ள போங்க. எல்லாம் புதுசாக
இதெல்லாம் புதுசா வந்திருக்கு. இது எவ்வளவு?
மூவாயிரம்.
மூவாயிரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து இருக்கான் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, நல்ல க்ரீன் எல்லாமே இருக்கு. லாவெண்டர் கலரும் இருக்கு. இங்கே லாவெண்டர் கலர், கோல்டு இருக்கு.
வெல்வெட் சீக்வன்ஸ் இருக்கு.
இங்க இந்த இந்த சின்னாக்கள் பார்ட்டி ஃபுட், பெரியாக்களுக்கும் வைக்கலாம் என்ன பார்ட்டி ஃபுட் இருக்கு.
பெரிய கலக்கும் வைக்கலாம் நெட்டோட இருக்கு.
இது டூ தௌசண்ட் சொன்னீங்க என்ன?
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அது. இது த்ரீ தௌசண்ட்.
ஆ, இது த்ரீ தௌசண்ட். இந்த பிளெயினாக வரதெல்லாம் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். எல்லா கலர்லையும் இருக்கா? எல்லோ, ப்ளூ, க்ரீன், கிரே எல்லாத்துலேயும். இது இப்போ வந்ததா?
ஓ,
ஓ, நல்லா இருக்கு. இது என்ன ப்ரைஸ்?
இது மூவாயிரத்து முந்நூறுவா. நாற்பத்தி நாலு வித் வித் கூட நாற்பத்தி நாலு வித் வந்து மூவாயிரத்தி.
ஆ, மூவாயிரத்தி முந்நூறு. சாரி ப்ளவுஸ்க்கெல்லாம் நல்லா இருக்கு.